எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்து வந்து அந்த மந்திரவாதி வந்து பிடிச்சி வச்சிருக்காப்புல. அந்த விஷயம் வந்து அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அம்மன் கிட்ட வந்து வேண்டி இந்துக்கு வந்து பல மடங்கு சக்தியை கொடுத்துட்றாங்க. அதனால் சுடர் உடம்புக்குள்ளே வந்து இந்து போயிட்டு செம கோவத்தோட ஆக்ரோஷத்தோட மனோகரியை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்காக வேகமாக வராங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக மனோகரியோட ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வந்தோன்னே வந்து ராமியாவை பார்த்து கேட்குறாங்க, ஆமாம் இங்கே மனோகரி இருக்காங்களா, அவங்கள பார்த்து முக்கியமான விஷயம் பேசுகிறதுக்காக வந்தா அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள பார்க்கணுன்னா நீங்கள் மண்டபத்துக்கு தானே போகணும், ஏன் மண்டபத்துக்கு போக சொல்கிறீங்க அப்படின்னு. இன்றைக்கி எங்கள் எழில் ஐயா கூட வந்து மனோகரிக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்களா, நாங்கள் மண்டபத்துக்கு தானே போயிருக்கணும், நீங்கள் அவ்வளோ தெரிஞ்சவங்கன்னா இங்கேயே வந்திருக்கீங்களே அப்படின்னு. மண்டபம் பேர் மறந்துட்டேன், அதனால தான் நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோமா தெரியல அப்படின்னோடனே மண்டபத்து பேரை சொல்லிடுறாங்க. சரி போயிட்டு வரோம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம கோவத்தோடு வந்து மண்டபத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க மனோகரியோட ஹஸ்பண்டு. ராமியா வாசலில் நின்றுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஒரு சாமியார் வராங்க. வந்தோன்னே வந்து உங்கள் குலதெய்வத்தோட வந்து தீர்த்தம் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கள் குலதெய்வமா? ஆமாம், எழில் சாரோட குலதெய்வத்தோட கோயிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இதை பூஜை ரூமில் வந்து வைங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ராமியா வந்து பூஜை ரூமில் போய் வந்து வச்சிடுறாப்புல அந்த தீர்த்தத்தை. கரெக்டாக வந்து இந்து வந்து பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. சுடர் தயவு செஞ்சு போகாத, நான் பேசுகிறது ஏன் உன் கேட்க முடியாத லெவலுக்கு போயிடுச்சு, எனக்கு என்ன பிரச்சனைன்னே புரியலையே அப்படின்னு காருக்கிட்ட வந்து போகலான்ட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த பக்கம் அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, அப்பா நீ வந்து தயவு செஞ்சு கிளம்பி போ அப்படின்னோடனே, என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, எழில் சார் நமக்காக வந்து நிறையவே செஞ்சுருக்காங்க, அதனால் நீ வந்து ஏர்போர்ட்டுக்கெலாம் ஒன்றும் வர வேணாம், நீ வந்து கல்யாண மண்டபத்துக்கு போய் வந்து அவங்கள வந்து நல்லதோ கெட்டதோ அந்த கல்யாணத்தை வந்து நம்ம நீ வந்து நேரில் போய் பார்த்துருப்பா, அது நம்ம செய்யக்கூடிய கடமை அப்படின்னு சொன்னோன்னா, சரிம்மா நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் கிளம்பாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பலான்னு பார்க்குறாங்க. கார் வந்து லைட்டாக வந்து பஞ்சர் ஆகிடுது. அந்த பஞ்சரை வந்து ரெடி பண்ணி முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் அந்த பக்கம் வந்து ஒரு இந்துமதி வந்து எங்கேயுமே நவர முடியாத லெவலுக்கு வந்து அந்த பக்கம் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. என்ன பண்ணுறது, என்னால் இப்போ இந்த இடத்த விட்டு நவரவே முடியலையே. சுடர் வந்து வண்டி ரெடி ஆனோன்னா கிளம்பி வந்து காரில் கிளம்பி போயிடுறாங்க. மனோகரியோட ஆள் வந்து மந்திரவாதி வந்து கரெக்டாக வந்து மந்திரம் சொல்ல சொல்ல வந்து இந்த பக்கம் இந்துவை வந்து நவர முடியாத லெவலுக்கு இருக்கிறப்ப, கடவுளே என்னை வந்து எப்படியாவது சுடர்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லி தடுத்து நிற்கணும், அதுக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சுடரோட அப்பாவுக்கு வந்து மனசில் வந்து ரொம்ப பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என் மூத்த பொண்ணுக்கு வந்து ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ, சுடர் நல்லபடியாக போயிட்டுருக்கா அப்படின்னா அவளுக்கு தான் ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும், நான் போய் கோவிலில் போய் சாமி கிட்ட வேண்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து அம்மன் கிட்ட வந்து வேண்டுறாங்க மனசார. அம்மா தாயே, என் பொண்ணு வந்து நல்லபடியாக என் கூட இல்லை, பட் சுடர் நல்லா இருக்கும்போது என் கண் கூட தெரியுது, ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, சின்ன வயசுலேருந்து என்னை பிரிஞ்சு இருக்கிறவ நல்லபடியாக இருக்கணும், அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீதாம்மா எனக்கு பக்கபலமாக இருந்து உதவி செய்யணும்னு அம்மன் கிட்ட மனமுருகி வேண்டிகிட்டு இருக்கப்ப அந்த பக்கம் பூ கட்டிக்கிட்டு இருக்க அம்மா வந்து சொல்கிறாங்க, ஒரு பாட்டி வந்து, ஐயா என்னய்யா இப்படி வந்து கவலையோடு இருக்கீங்க அப்படின்னு. ஆமாம்மா, என் தூரத்தில் இருக்கிற என் பொண்ணுக்கு வந்து ஏதோ பிரச்சனைன்னு மனசெல்லாம் வந்து ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்படிங்களா, இந்த கோவில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். நீங்கள் வந்து நூற்றி எட்டு குடம் மட்டும் வந்து கரெக்டாக வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் உங்கள் பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக வந்து எந்த பிரச்சனையும் நெருங்கவே நெருங்காது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உடம்பு முடியலனால தன்னோட பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வந்து இந்துக்காக வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டே இந்த பக்கம் வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் மந்திரவாதி அவர் என்ன பண்ண முடியுமோ வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக இவர் வந்து பரிகாரத்தை வந்து நூற்றி எட்டு குடம் முடிக்கிறாரு. கடைசி குடத்தை கரெக்டாக வந்து காளிக்கிட்ட இருந்து வந்து அந்த சூளம் வந்து கரெக்டாக வந்து அந்த அவர் வச்சுருந்த பொம்மை மேலே பட்டு பொம்மை கீழே விழுந்துருது. அதனால் அவர் வந்து அவரோட கட்டுலேருந்து இந்து வந்து விலகிடுறாங்க. அப்பாடா, என் இனிமேல் எனக்கு முழு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கே, இந்த இடத்த விட்டு நவர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போகிறாங்க. ஓடி வந்தோடனே சுடர், நீ ஏன் என்னை விட்டுட்டு போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா நீங்கள் எங்கேக்கா இங்கே வந்தீங்க திடீர்னு அப்படின்னு கேட்டோன்னா, நான் உன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டேனா அப்படின்னு. அப்படின்னா இதுக்கு முன்னாடி என் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தீங்களா, அச்சோ உளறிட்டோமோ அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நீ வந்து போகவே கூடாது, மனோகரியை வந்து அந்த பக்கம் கல்யாணம் வந்து பண்ணக்கூடாது, நீ தான் தடுத்து நிப்பாட்டணுன்னொன்னே, அதெல்லாம் முடியாதுக்கா, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப, நீ தான் வந்து கல்யாணம் பண்ணணும் எழில, என் தங்கச்சியாக இருந்துக்கிட்டு என் பசங்க எல்லாரையும் சரி எழிலையும் நல்லபடியாக பார்த்துக்கணும், இதுக்கு நான் வந்து பதிலடி இந்த மனோகரிக்கு கொடுக்கணுன்னா நான் உனக்குள்ளே வந்தால் மட்டும்தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுடரோட உடம்புக்குள்ளே வந்து இந்து வந்துட்டு அப்படியே, ஏய் மனோகரி நான் வர்றேன்டி, உன்னை வந்து சும்மா உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், இதோ நான் கிளம்பிட்டேன், வந்து உன் கல்யாணத்தை நிப்பாட்டுறாம என்ன பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தோ வர்றேன்டி மனோகரி அப்படின்னு கத்திட்டு செம்ம வேகமாக வந்து இந்த பக்கம் வந்து ரோட்டில் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து பசங்க எல்லோரும் வந்து மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்னு ராமையா வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே, இந்த பசங்க ரொம்ப வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு வந்து ராமையா வந்து எப்படி பண்ணால் இந்த பசங்களை அழைச்சிட்டு போகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த.